அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை பாசறை சுரேஷ் பாண்டியன் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
எனது வல்லன் நதி பகுதியில் உள்ள அமைந்து உள்ள kandamanoor பெயர் சூட்டப்பட்டு, இது kandamanoor அல்ல, கண்டம நாயக்கனூர். அதை kandamanoor கண்டமனூர்னு சொல்லி கண்டமனூர்னு மாத்திட்டாங்க. அதை நீ நம்ம வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வல்லன் நதியை மாத்தணும். அதுக்கு நம்ம வந்து இது மட்டும் இல்ல, நிறைய ஊர் வந்து நாயக்கர் ஊர்ல இருக்கு. அது வந்து நம்ம வந்து போடி நாயக்கர் ஊர், அது வந்து தெற்காசியமா மாத்தணும். இப்ப வந்து மதுக்கடை, அது வந்து இப்ப வந்து நம்ம பேசினாலும் அது வந்து அவங்க அடைக்க முடியா அடைக்க மாட்டாங்க. அது தனிப்பட்ட முறையில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பணம் கொடுப்பாங்க. அதே மாசம் ஐயாயிரம் ரூபா, மாசம் ஐயாயிரம் ரூபா கொடுத்துடணும். கொடுத்துட்டு நீ வாடகை ஓட்டிக்கலாம். அப்புறம் மின் கட்டணம், அது வந்து நம்ம கண்டிப்பான முறையில் நம்ம வந்து என்னாலே சவுண்ட் விட்டு, நான் அண்ணனும் சவுண்ட் விட்டாங்க, ஊரே சவுண்ட் விட்டுருச்சு. நாம் தமிழர் கட்சியில இருக்கிற என் அண்ணன் மாதிரி தங்கை மாதிரி எல்லாருமே வந்து சவுண்ட் விட்டாங்க மின் கட்டண உயர்வுக்கு. இன்னும் அவங்க வந்து ஸ்டாலின் ஐயா வந்து செவி சாய்க்கல. ஏன்னா அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை, மக்களுடைய பொருளாதாரத்தை பத்தி கவலையே கிடையாது. tasmac வந்து சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு போனா போதும், அவ்வளவுதான். அதுக்காகத்தான் இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, மற்ற போதை பொருள் எங்க வித்தாலும் வந்து அதை தடுத்து நிப்பாட்டு, உடனே தடுத்து நிப்பாட்டு, ஆனா மதுக்கடையை மட்டும் திறந்து விடு. எல்லா போதை பொருளும் தடுத்து நிப்பாட்டிடு, ஆனா வந்து மதுக்கடையில மட்டும் திறந்து விடு. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாய் போறோம், அவங்க குடும்பம் அம்பானியோட பெருசாகணும்ல, ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய பணக்காரன் பணக்காரங்க ஆகணும். யாரு? நம்ம இங்க குடி குடியேறி இங்க வந்து நம்ம தமிழனா தமிழன், தமிழ்நாடு, தமிழ் அப்படி பேசிட்டு இருக்காங்களா அவங்க. ஆனா அவங்க வந்து வீட்டுக்குள்ள வந்து தெலுங்கு இருப்பாங்க, தெலுங்கு மொழியில இருப்பாங்க. ஏன் நம்ம இதெல்லாம் சொல்ல வரோம்னா, மற்ற நாடுகள் எல்லா நாடுகளையும் போனாலும் நம்ம எல்லா நாடுகளையும் ஒரு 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 எல்லா இனமும் வாழ்ந்துகிட்டே இருக்கு. தெலுங்குல எல்லா இனமும் வாழுது, கேரளாவில எல்லா இனமும் வாழுது, கர்நாடகாவில எல்லா இனமும் வாழுது. ஆனா தமிழர்கள் மட்டும்தான் வந்து இவங்க வந்து வஞ்சிக்கப்படுறாங்க. காரணம் இதெல்லாம் பல இருக்கு. ஆனா வந்து எனக்கு வந்து இதை இதை வச்சு பேசணும்னு எனக்கு வந்து நோக்கம் இல்லை. நான் வந்து எனக்கு வந்து சொந்த ஒரு அறிவிப்பு, துரைசாமிபுரத்துல தோட்டம் இருக்கனால துரைசாமிபுரத்து ஊருக்குள்ள குடியிருக்கேன். டெய்லி நூறு வண்டி, டெய்லி நூறு வண்டி, இருநூறு வண்டி, நைட்டு பகல ரோட்டு மேலே ஒரு வீடு, டெய்லி நூறு வண்டி, இருநூறு வண்டி போறதுக்கு காரணம் என்ன? பூரா கேரளா வண்டி.
என் உறவுகளே, நன்றாக புரிந்து கொள்ளுங்க. ஆற்று மலை என்பது மனிதனின் தோல், நம்ம தமிழ் தாயினுடைய தோல். மலை என்பது நம்ம ஆத்தா மார்புல முளை முளைப்பால்ல பால் குடிச்சது போல நம்ம மலை. மழை இல்லாட்டி மழை பெய்யும், மழை இல்லாட்டி மழை பெய்யாது. ஏன்னா ராமநாதபுரம் அந்த கடலோர பகுதி பூரா பாருங்க, மழை இல்லாத மாவட்டங்களை ஃபுல்லா பாருங்க, மழையே கிடையாது, வறண்ட தேசமா இருக்கும். ஆனா தேனி மாவட்டத்தில் மட்டும் பாருங்க, எங்க பார்த்தாலும் மழை இருக்கும், எங்க பார்த்தாலும் மழை இருக்கும். முதல்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ஆத்தா ஆத்தா முளை மார்பு அறுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பூராமே இருக்கு. நீங்க பாருங்க, காணாவளக்கு முதல்ல வச்சுனாங்க, அதுக்கப்புறம் அங்கிட்டு கண்ட ஆண்டிட்டு பகுதியில் வச்சுனாங்க, கோடி கோடி பகுதியில் அங்கிட்டு போறாங்க, அங்கிட்டு வச்சுறாங்க. இப்ப இங்க இந்த இந்த அடைக்கட்டுல உள்ள வந்துட்டாங்க. எனக்கு இதுதான் எத்தனை பேர் பாக்குறாங்க. இதே மலையாள தேசத்துல என்ன சொல்றாங்க, இங்க வந்து மலையை வெட்ட மாட்டோம், வெட்டக்கூடாது, தடை. நீ எங்க வேணாலும் வாங்கி என்ன வேணாலும் பண்ணு, கேரளா அரசே, நீ என்ன வேணாலும் பண்ணி, என்ன வேணாலும் செய், என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா என் மலையை வெட்டக்கூடாது. மலை எவ்வளவு வேணாலும் கல்லு கற்கள் வந்து எவ்வளவு வேணாலும் காசு கொடுத்து கொண்டு வா, ஆனா என் மலையை வெட்ட முடியாது. ஆனா இங்க மட்டும் மலையா கொண்டு போ, மணலா கொண்டு போ, மண்ணா கொண்டு போ, கனிம வளமா கொண்டு போ, கரண்ட் எடுக்கிறத கொண்டு போ, அத்தனையை கொண்டு போ. ஏன் எதுக்கு? அங்க வந்து மலையாள மலையாளிக்கும் மலையாள அம்மாவுக்கும் பிறந்தவங்க வந்து அந்த ஆளுறதுனால அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, மலையாளம்னா என்ன, மலையாள தேசம்னா என்ன, நம்ம யாரு, நம்ம வரலாறு யாரு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா உங்களுக்கு என்ன வரலாறு சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க என்ன வரலாறு? திராவிட வரலாறு, இந்து வரலாறு, இந்து வரலாறு. எங்க அப்பா பேரு சுருதிவேலு. ஆனா இங்க சொல்லி கொடுத்தது என்னன்னா, எங்க அப்பா பேரு பாண்டி, எங்க அப்பா பேரு கரிகாலன், எங்க அப்பா பேரு ராஜா, இப்படி சொல்லி கொடுத்துருக்கேன் உனக்கு. இது கூட உனக்கு தெரியல, திராவிட எது ஆரியம் எது தெரியல. எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க சொல்றாரு, ஆரியமும் திராவிடமும் ஒண்ணுதான், ரெண்டு பேரும் வெவ்வேறு அல்ல. ஒரு நாள் கட்டி பிடிச்சு கைவிடிச்சு சங்கமிப்பார்கள். சங்கமிக்கிறாங்க. திராவிட கட்சியை எதிர்த்துதான் காங்கிரஸ் உருவாச்சு. ஆனா இன்னைக்கு திராவிட கட்சியோட கூட்டணி, திராவிட கட்சிகள் திராவிட கட்சிகள் வந்து இன்னைக்கு பிஜேபியை எதிர்த்து, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து தான் ஆட்சி ஆட்சி எல்லாமே பண்றான், கட்சி நடத்துறான் பாரதிய ஜனதா, பாரதிய ஜனதா, பாரதிய ஜனதா. ஆனா அந்த பாரதிய ஜனதா கூட முன்னாடி வந்து வளர்த்து விட்டான், வளர்த்து விட்டான். நல்ல கண்ணு எங்க ஐயா, நல்ல கண்ணு தேச பிதா, அவரை தோக்க வச்சு இவங்களே ஜெயிக்க வச்சாங்க கோயம்புத்தூர்ல முத முத. என் நாடகம் நானும் கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கள்ளக்காதல் பொண்டாட்டி தெரியாம வப்பாட்டி வீட்டுக்கு போறது, மக்களுக்கு தெரியாம வப்பாட்டி வீட்டுக்கு போற மாதிரி மக்களுக்கு தெரியாம திமுக பிஜேபி காங்கிரஸ் போய் கூட்டணிக்கு போறது, இதெல்லாம் கஷ்டம் இல்லையா? இதெல்லாம் நீங்க பார்த்து உங்களுக்கு தெரியும், கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே நீங்க வந்து நடிக்கிறீங்க. எதுக்கு? காசு கொடுக்குறீங்க, பணம் கொடுக்குறீங்க, சாராயம் கொடுக்குறீங்க, கறி கொடுக்குறீங்க, பிரியாணி கொடுக்குறீங்க. உலகத்துக்கே என்ன சொல்றாங்க, சிவ சிந்தாமணியில புத்தகத்தவர் எழுதியிருக்கிறாங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு சோறு ஆக்கி வடிச்ச தண்ணியா ஆறா ஓடுமா. இவங்க என் வீட்டுக்கு வாங்க ஐயா, என் வீட்டுக்கு வாங்க ஐயா, என் வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டு போங்க, பொண்ணு பொருள் எல்லாமே அள்ளி தரோம், வந்து போங்க அப்படின்னு சொன்ன கூட்டம். இப்ப ஐயா எங்க வீட்டுல பத்து ஓட்டு, எங்க வீட்டுல நாலு ஓட்டு, ரெண்டு ரெண்டு ஆம்பளை பிள்ளை இருக்காங்க, குடிக்கிறவங்க ஒரு ஆள் இருக்காங்க, இல்லையா ரெண்டு பேருமே குடிப்பாங்க. ஏய் குடிக்கிறேன்னு சொல்றா, ஏன்னா பக்கத்துல ஒரு கோட்டு தராங்க, நம்ம நம்ம போய் அப்பா சாப்பிட்டுக்கிறேன் கொண்டு இருந்தா கொண்டு இருந்தா. உண்மையிலேயே உங்களுக்கு ரத்தம் இது தெரியும், ஆனா தெரிஞ்சுக்கிட்டு ஏன் நடிக்கிறீங்க? உண்மையிலே இப்ப உங்களுக்கு நான் என்ன சொல்றது, இது மேல வார்த்தை எல்லாம் விட்டு நான் பயமா இருக்கு உண்மையிலேயே. மா ஏன்னா மாநகரா கிராமமே வந்தேன், வண்டி போயிட்டு இருக்கு. கண்டிப்பான முறை சொல்றேன், சத்தியமா சொல்றேன், என் தலைவர் பிரபாகரன் ஆணையா சொல்றேன், இது வந்து முன்னெச்சரிக்கை தான், இது எப்பயோ நடந்திருக்கிறது. ஆனா இது வந்து எலெக்ஷனு, அதாவது ரெண்டா நாடாளுமன்ற எலெக்ஷன், அதுக்கப்புறம் அந்த விக்கிரவாண்டி தேர்தல்ன்றதுனால நாங்கள் வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போயிட்டோம். இப்ப வந்து இது இப்ப வந்து நடத்திருக்கோம். இனி அடுத்து வந்து இதே மாதிரி வண்டி ஒரு நாளைக்கு இன்னைக்கு வரல, ஒரு வண்டி கூட வரல, என்னன்னே தெரியல, இன்னைக்கு ஒரு வண்டி கூட வரல, காலையில இருந்து பாக்குறேன் ஒரு வண்டி கூட வரல. நல்லா சரியான ஆம்பளை வந்துட்டாடா, அதுல போயிடாரா மாறி போறாங்க, மாற்றி போக வச்சான். ஏன்னா இனிமேல் வண்டி வந்தா துரைசாமிபுரத்து பாலம், அண்ணா நகர், துரைசாமிபுரம், குப்பநாயக்கன்பட்டி அந்த ஊரு இளைஞர்கள் மக்கள் எல்லாத்தையும் திரட்டி லாரியை உடப்போம். இதை வந்து என் காவல்துறை அதிகாரிகள் கணக்கு வச்சு எழுதி எழுதி இருக்கீங்க, அவங்க வந்து சொல்லிருங்க. இன்னொன்னு என்னன்னா, இதை வம்பா நூ நூறு இருநூறு முந்நூறு எங்கெங்கேயும் இருக்கிறவங்கள்ட்ட வாங்கி கூட்டத்தை போட்டு எல்லாம் பண்ணி கூட்டத்தை நடத்துறது நாலு நாள் ஒரு வாரமா நாங்கள் பர்மிஷன் கேட்டுட்டே இருக்கோம், கொடுக்கல. இப்போ வா அப்போ வாங்க, ரைட் வரல, எஸ்ஐ வரல, இப்படியே கடத்தி கொண்டு போயிட்டே இருக்கீங்க. இது எங்களுக்காக மட்டும் நாங்க போராடுறோம்? மனசு தொட்டு சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எங்களுக்காக போராடுறோம்? மின் கட்டண உயர்வு, மதுக்கடை, இதெல்லாம் எங்க எங்களுக்காக நாங்க பண்றோம். மலையில உடைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம நல்லா தண்ணி குடிக்கிறோம், மழை பெய்யுது, தண்ணி ஆத்துல வை ஆத்துல தண்ணி வருது, நல்லா தண்ணி குடுக்குறோம். நாளைக்கு நம்ம மகனும் பேரனும் பேத்திகளும் நம்ம வருங்கால தலைமுறைகள் என்ன பண்ணும்? என்ன பண்ணும்?
இதுக்கு மேல வந்து நிறைய பேசணும். அடுத்த உரையில நான் மறுபடியும் வந்து உரையை தொடங்குறேன். இப்போதைக்கு விடைபெற்று வாய்ப்புக்கு வாய்ப்பளித்து வாய்ப்பளிப்பதற்கு நன்றி தெரிவிக்கிறேன். நாம் தமிழர், நாமே தமிழர்.